Welcome to my channel. ஹெல்த்தியான வேப்பம்பூ ரசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சோண்டு நெய் விட்டுட்ருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டு இருக்கேன். காஞ்ச வேப்பம்பூவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வேப்பம்பூ இருக்கிற சீசனில் அந்த பச்சை வேப்பம்பூவை நல்லா காய வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த வேப்பம்பூ வந்து கெட்டே போகாது. நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம சாதத்தில் நல்லா சூடான சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். மோர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரசம் வைக்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் முதல்ல எண்ணெய் விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்ருக்கேன். ரசத்துக்கு நெய் விட்டால் தான் வாசனையே சூப்பராக இருக்கும். தாளித்து கொட்டுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு மூணு மிளகாயை காஞ்ச மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை நல்லா கடுகு வெடித்ததுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை தாளித்து கொட்டிக்கோங்க. கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தாங்க இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த தக்காளியை அதில் போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி நல்லா கரைய கரைய வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். புளி ரொம்ப போட வேணாம், அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இருந்தால் போதும். அதை கரைச்சி அதில் விட்டுக்கோங்க. இதில் இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம், முதல்ல கல்லுப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுட்டு பெருங்காய பொடி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரசப்பொடி ஒரு டீஸ்பூன் ரசப்பொடி போட்டுக்கோங்கங்க. போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். இந்த ரசம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த வேப்பம்பூ ரசம் வச்சு கொடுத்து குழந்தைங்கள சாப்பிட வச்சோம்னா வயிற்றில் இருக்கிற பூச்சி எல்லாமே போயிடும். இல்லைனா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துருங்க. நல்லா சூடான சாதத்தில் ஒரு நாலு வாய் சாப்பிட்டா கூட போதும். இந்த வேப்பம்பூ சாதமோ இல்லாட்டி வேப்பம்பூ ரசமோ எதுவாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்து பழக்கப்படுத்தலாம். இந்த நல்லா ரசம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் புளி ஸ்மெல் போக, நல்லா ரசப்பொடி ஸ்மெல் போக நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டுட்ருக்கேன். தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரும் இல்லையா, நல்லா பொங்கி வரும்போது கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு வேப்பம்பூ போட்டு உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் ரொம்ப கொதிக்க விட வேணாம். வேப்பம்பூ போட்டு நல்லா வேப்பம்பூவை போட்டுட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுட்டிங்கன்னா அந்த வேப்பம்பூவோட சாறு ஃபுல்லாக அந்த ரசத்தில் இறங்கிடும். ரொம்ப நிறையா போட்டுறாதீங்க, ரொம்ப கசந்து போயிடும். மேலாப்பில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுட்ருக்கேங்க. சூப்பரான வேப்பம்பூ ரசம் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.